அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிவன். நான் உங்கள் ரோஷி. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க friends? We all are doing good. Again இன்னும் ஒரு புது வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி நம்ம சேனலில் நான் qatar வந்ததுக்கு அப்புறமா என்னோடய ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு ஷூட் பண்ண வீடியோ தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ என்னோட ஒரு டே இன் my life vlog-ஆக தான் வரப்போகுது. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். Qatar வந்து நெக்ஸ்ட் டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் க்ரோசரி ஷாப்பிங் எல்லாமே பண்ண வேண்டிய தேவை இருந்துச்சு. அதுக்காகத்தான் நானும் என்னோடய ஹபியும் வந்து இப்போ வெளியில் போக போகிறோம். ஷாப்பிங் போகிறதுக்கு முதல்ல இந்த க்யூட் கப்பில் ஹபிட்ட கொடுத்து கார் டேஷ்போர்டில் ஒட்டிக்கலான்னு சொல்லியிருந்தேன். அவங்களுமே இந்த மாதிரி ஒட்டினா ஓகேவான்னு என்கிட்ட கேட்டு கேட்டு ஒட்டிட்டு இருந்தாங்க. நான் நாட்டிலேருந்து வரும்போதே கார் டேஷ்போர்டில் வைக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு டிஃப்ரெண்ட்டான 2-3 ஐட்டம்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் இந்த க்யூட் கப்பிள் வந்து ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. அதனால் இதை வந்து ஃபஸ்ட்டுக்கு ஒட்டியாச்சு. இந்த க்யூட் கப்பல் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி ஏழும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானுமே பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். அப்படியே அவங்க ரெண்டு பேரையும் ஒட்டி முடிச்சதுக்கு அப்புறமா பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்குமே போயாச்சு. அங்கே போன பிறகு எங்களுக்கு தேவையான ஒவ்வொரு திங்ஸையுமே ஹபிதான் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இது பழக்கப்பட்ட சூப்பர் மார்க்கெட்டுன்றதுனால அவங்களுக்கு என்ன திங்ஸ் வந்து எங்கே இருக்குதுன்னு சொல்லி நல்லாவே தெரியும். ஸோ அவங்க வந்து எடுத்து வைக்கட்டுமான்னு சொல்லி நானுமே விட்டுட்டேன். அண்ட் நான் வந்து புதுசுன்றதுனால சும்மா புதுனம் பார்த்துட்டு மட்டும்தான் இருந்தேன். இந்த க்ரோசரி ஷாப்பிங் முடிகிறதுக்கு இடையில் நான் ஒரு சில விஷயங்களை வந்து உங்கள் கூடயுமே ஷேர் பண்ணலான்னு சொல்லி நினைக்கிறேன். நான் வந்துட்டு ஃபாரின் வந்தது சம்மந்தமாக நிறைய பேர் வந்து என்னோடய யூடியூப் கமெண்ட்டில், அதுக்கப்புறமா இன்ஸ்டாவில், ஃபேஸ்புக்கில் அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்குறீங்க. ஸோ என்னால் முடியுமான அளவு உங்களோட கொஷின்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோவிலே ரிப்ளை பண்ணலான்னு சொல்லி நினைக்கிறேன். அதில் உள்ள ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்துட்டு என்ன பேசிக்கில் இப்போ qatar வந்திருக்கிறேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் இப்போது qatar வந்திருக்கிறது வந்து ரெசிடென்சி விசாவில். என்னோடய வீடியோஸ் ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் வந்து srilankaவில் கவர்மெண்ட் செக்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து என்னோடய நோபே லீவில் தான் நான் வந்து கட்டாருக்கு வந்திருக்கிறேன். 3 மந்த்ஸுக்கு 6 மந்த்துக்கு விசிட்டிங்கில் வந்துட்டு போகிற மாதிரி நோபே லீவ் எடுக்கிறதெல்லாம் வந்து சரியான கஷ்டமாக இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். Because எனக்கு கிடைச்ச நோபே லீவுமே வந்து நான் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே ஃபேஸ் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு கிடைச்ச ஒரு அப்ரூவல் தான். நான் வந்து 2024 நவம்பர்லேயே என்னோடய நோபே அப்ளிகேஷன் எல்லாமே வந்து சப்மிட் பண்ணிட்டேன். பட் எனக்கு அப்ரூவல் கிடைக்கிறப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2025 மார்ச் ஆயிடுச்சு. அதுக்கிடையிலுமே நிறைய பிரச்சனை எல்லாமே ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. நார்மலாக srilankaவில் ஒர்க் பண்ணுற கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்துட்டு மேக்ஸிமம் 5 இயர்ஸ் வரைக்குமே அவங்களோட நோபே லீவ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். பட் நான் வந்து 3 இயர்ஸ் தான் அப்ளை பண்ணியிருந்தேன். அப்படி இருந்தும் கூட எனக்கு வந்து உடனே ரிஜெக்ட் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு ரீசன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், எங்களோட ஆஃபீஸில் வந்து ஸ்டாஃப் போதாமல் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அகெயின் என்னோடய சுச்சுவேஷன் எல்லாமே சொல்லி நான் வந்து அப்பீல் போட்டதுக்கு அப்புறமா ஒரு 2 இயர்ஸுக்கு அப்ரூவல் தந்திக்கிறாங்க. இப்போதைக்கு 2 இயர்ஸ் வரைக்குமே இருக்கிற ஐடியாவில் இருக்கிறேன். அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு சொல்லி இன்ஷால்லா பார்க்கலாம். இதுக்கு முதல்லலாம் நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னு சொன்னால், நோப்பி எடுக்கிறதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம், அது வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலான்ற மாதிரி தான் யோசிச்சிருந்தேன். இப்போ நாங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே ஃபேஸ் பண்ணுறப்போ தான் இதில் இப்படியெல்லாம் இருக்குதான்னு சொல்லி நினைக்க தோணுது. Because என்னோடய ஹபியுமே வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே ஃபேஸ் பண்ணி தான் அவங்களோட நோப்பே லீவுமே எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. பேசிட்டு இருக்கிறப்போவே க்ரோசரி ஷாப்பிங் எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்குமே வந்துட்டோம். இன்றைக்கி வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் சமோசா சீட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதில் வந்து இன்றைக்கி இஃப்தாருக்கு சமோசா செய்யலான்னு சொல்லி அதுக்குரிய ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணுற வேலை தான் போயிட்டு இருக்குது. நீங்கள் கேட்ட ஃபஸ்ட் கொஷனுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணிட்டேன்னு சொல்லி நினைக்கிறேன். என்னோடய நோபே லீவ் சம்மந்தமாக கதைக்கணும்னு சொன்னால் இந்த ஒரு வீடியோ மட்டுமே போதாது, அது வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்கும். அதனால நான் வந்து ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிட்டேன். அகைன் நீங்கள் கேட்ட செகண்ட் கொஷின் பார்த்தீங்கன்னு சொன்னால், qatar வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. இப்போ வரைக்கும் நான் எந்த ஒரு ஒர்க்குக்குமே போகலை. நான் நாட்டிலேருந்து வரும்போதே வேலைக்கு போகிறது போகாமல் இருக்கிறது சம்மந்தமாலாம் எந்த ஒரு பிளானோடையுமே வரையில. அப்போதைக்கு என்னோடய மைண்ட் செட்டப் என்ன மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால், நானும் மீனாவும் சேர்ந்திருக்கிற மாதிரி ஒரு லைஃப் வந்து கிடைச்சா போதும் என்ற மாதிரி மட்டும்தான் இருந்துச்சு. சேம் மைண்ட் செட்டோட தான் ஹபியுமே இருந்தாங்க. ஸோ நான் இங்கே வந்ததுக்கு பிறகு அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், இப்போதைக்கு நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு எப்போ ஒர்க் போகணும்னு தோணுதோ அப்போ வந்து நீங்கள் போய்க்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்குமே வந்து அது ஓகேவாக தான் இருந்துச்சு. ஒரு 6-7 இயர்ஸாக நான் வந்து ஒர்க் போயிட்டு வீட்டு வேலைகளை பார்த்துட்டு கொஞ்சம் ஹரிபரியாகவே என்னோடய லைஃப் வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக என்னோடய வீட்டு வேலைகளை பார்த்துட்டு மீனாவை கவனிச்சுட்டு இருக்கிறதுமே வந்து சந்தோஷமாக தான் இருக்குது. எப்போவுமே இப்படியே இருக்கிறது வந்து சந்தோஷமாக இருக்குமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை வந்து ஷுவர் பண்ணி சொல்லிடலாது. Because sometime வந்து போராகவுமே ஆகலாம். அண்ட் அது கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த மாதிரியே இருந்து பழக்கப்பட்டுட்டேன்னு சொன்னால் அகைன் நான் நாட்டுக்கு போயிட்டு ஒர்க் போகும்போது எனக்கு அது வந்து கஷ்டமாகவுமே இருக்கலாம். அதனால் இன்ஷால்லா எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை கிடச்சிச்சின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் போகிற ஐடியாவில் தான் இருக்கிறேன். உங்களோட செகண்ட் கொஷனுக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணிட்டேன். நீங்கள் ஆல்ரெடி கேட்டிருக்கிற மிச்ச கொஷின்ஸுக்கு வந்து இன்ஷால்லா என்னால் முடியுமான அளவு இனி வர போகிற வீடியோக்களில் ரிப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். உங்களோட பேசிட்டு இருக்கிறப்போவே பார்த்தீங்கன்னு சொன்னால் சமோசாக்குரிய ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணியாச்சு. இனி இதை வந்து சமோசா ஷீட்டில் வச்சுட்டு சமோசா எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். நோன்பு வந்துட்டுன்னு சொன்னாலே பெரும்பாலானவங்களுக்கு வந்து ஒவ்வொரு இஃப்தாருக்குமே வந்து நோன்பு கஞ்சி வேணும். அது மாதிரி ஒருத்தர் தான் மினாவுமே. நாட்டில் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இஃப்தார் மிஸ் பண்ணாமல் எல்லா இஃப்தாருக்குமே வந்து நோன்பு கஞ்சி வந்து குடிச்சிடுவாங்க.
அதுவும் பள்ளியில் போயிட்டு எடுத்து வரதுக்குரிய சந்தர்ப்பமெல்லாம் கிடைக்காது. நாங்கள் வந்து வீட்டிலேயே தான் காய்ச்சி கொள்ளுவோம். 2025 Qatar வந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு இதுக்குரிய சந்தர்ப்பம் எதுவுமே கிடைக்கவில்லை. அவங்களோட ஒவ்வொரு இஃப்தாருக்குமே வந்து இங்கே உள்ள பிரியாணி, இங்கே உள்ள ஷார்ட்டீட்ஸ் அது மாதிரி சாப்பிட்டு தான் அவங்களோட நோன்பு வந்து திறந்திருந்தாங்க. ஸோ நான் வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட ஃபர்ஸ்ட் இஃப்தாரை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்குவோன்னு சொல்லிட்டு நம்மளோட நாட்டில் ஒரு இஃப்தார் செஞ்சால் என்ன மாதிரி இருக்குமோ அது மாதிரி வந்து செய்திருந்தேன். அதுக்காக வேண்டி நான் ஆல்ரெடி பள்ளிக்கஞ்சி எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கூடவே சமோசாவும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா மெக்கரோனியுமே செய்து கொள்ள போகிறேன். லாஸ்ட்டாக ஷேர் பண்ணியிருந்த வீடியோவில் என்னோடய யூடியூப் Family க்கு வந்து ரொம்பவுமே பெரிய thanks சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் அதை வந்து சொல்லாமலே விட்டுட்டேன். அதுக்காக உங்கள் எல்லாத்துக்குமே வந்து இப்போ thanks பண்ணிக்கொள்கிறேன். Because ஒரு 9 மந்த்ஸாக நான் எந்த ஒரு வீடியோஸுமே ஷேர் பண்ணாமல் இருந்தப்போ கூட நிறைய பேர் வந்து பர்சனலி எனக்கு வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் மெசேஜ் பண்ணி விசாரிச்சிருந்தீங்க. அண்ட் அது கூட ஊரில் என்னோடய சிஸ்டர்ஸ்டையுமே நிறைய பேர் வந்து விசாரிச்சிருக்கீங்க, ஏன் அவங்க வீடியோ போடுறாங்க இல்லை அவங்கள வீடியோ போட சொல்லுங்கள், இந்த மாதிரி எல்லாமே கேட்டிருந்தீங்க. உங்களோட அன்புக்கு வந்து நான் எப்போவுமே கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவுமே நன்றி. இது மாதிரி நீங்கள் இனி வரப்போகிற காலங்கள்லேயும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி நானுமே நம்புகிறேன். சமோசாக்குரிய ஃபில்லிங் வந்து நான் கொஞ்சம் அதிகமாக தான் செய்திருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி எல்லா சமோசாவையுமே ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு எங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்து நான் இன்றைக்கி ஃப்ரை பண்ணி கொள்ள போகிறேன். மிச்சம் மீக்கிற எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிட்டோன்னு சொன்னால் எங்களுக்கு தேவைப்படுறப்போ எடுத்து ஃப்ரை பண்ணி கொள்ளலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு 6 சமோசா மட்டும் எடுத்து ஃப்ரை பண்ணிவிட்டு மிச்சம் மீக்கிற எல்லாத்தையுமே ஃப்ரீசரில் வச்சுட்டேன். இதை ஃப்ரை பண்ணி எடுத்த கையோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மெக்கரோனியுமே செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து நான் ஊர்லேருந்து காஞ்ச இறைச்சி கொண்டு வந்திருந்தேன். அதை போட்டு தான் மெக்கரோனி செய்திருந்தேன். கூடவே இந்த மாதிரி முட்டை உடைச்சி செய்து செய்யும்போது மெக்கரோனியோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நான் மெக்கரோனி செய்துட்டு இருக்கிறப்போவே ஹபி வந்து ஒரு சைடுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி அது கூடவே வந்து விம்டோ வச்சு ஒரு மொஹிட்டோ கூட ரெடி பண்ணியிருந்தாங்க. இனி இஃப்தாருக்குரிய நேரம் நெருங்கவுமே அதை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இனி நோன்பு திறக்க வேண்டியது தான். மினாவோட ஒர்க் பண்ணுற ஒருத்தவங்க கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. மினாக்கு வந்து நோன்பு திறக்கிறப்போ கஞ்சி இருந்தது எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சோ அது மாதிரி இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ எனக்குமே கொஞ்சம் சந்தோஷம். பொதுவாகவே கேர்ள்ஸுக்கு வந்து ஸ்வீட்ஸ்ன்னு சொன்னால் கொஞ்சம் விருப்பம் தானே, அது மாதிரி தான் எனக்குமே. பட் நிறையெல்லாம் சாப்பிட மாட்டேன், கொஞ்சமாக சாப்பிடுவேன். நான் இப்போ சாப்பிட்ட எந்த ஒரு ஸ்வீட்டுற பேருமே வந்து எனக்கு தெரியாது, பேர் தெரியாமையே தான் சாப்பிட்டேன். உங்கள் யாருக்கும் சரி தெரிஞ்சிச்சின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஃபைனலி நோன்பெல்லாம் திறந்துட்டு மஹரிபெல்லாம் தொழுததுக்கு அப்புறமா வெளியில் போயிட்டு வரலான்னு சொல்லி ஹபி வந்து கூப்பிட்டுருந்தாங்க. நாளைக்கு வந்து ஃப்ரைடேன்றதுனால ஹபிக்குமே லீவு தான். ஸோ லேட்டாகி வந்தாலுமே கூட பெரிய இஷ்யூ ஒன்றுமே இல்லை. போகிற வழியில் ஹபியோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களையுமே பிக் பண்ணிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். வெளியில் போகலான்னு சொல்லி சொன்னாங்க. பட் எங்கே போக போகிறோம்னு சொல்லி எந்த ஒரு பிளானுமே பண்ணலை. போகிற வழியில் அவங்கள பிக் பண்ணதுக்கு பிறகு அவங்க தான் சொல்லியிருந்தாங்க விலாஜியோ மால் போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி. ஸோ அதுக்காக தான் இப்போ போயிட்டு இருக்கிறேன்.
ஓகே ஆயிட்டாரா அவரு?
ஃபைனலி விலாஜியோ மாலுக்குமே வந்தாச்சு. நான் போகும் வரைக்குமே யூஸ்வலாக ஒரு மால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த மாலுமே இருக்குமென்னு சொல்லி நினச்சிட்டு போயிருந்தேன். பட் அங்கே போனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. ஏதோ ஒரு ஓப்பன் பிளேஸில் இருக்கிற ஃபீல் ஒன்று எனக்கு கொடுத்துச்சுது. நான் வந்து அது ரியல் ஸ்கைன்னு சொல்லியே நினச்சிட்டேன். அதுக்கப்புறமா கூட வந்தவங்க தான் சொன்னாங்க மேலே ரியல் ஸ்கை இருக்கிற மாதிரிக்கு பில்ட் பண்ணின ஒரு ஆர்டிஃபிஷியல் பில்டிங்குன்னு சொல்லி. அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவுமே நல்லாவே இருந்துச்சுது. பட் எனக்கு வந்து இது புதுசாகவுமே இருந்துச்சுது. ஆல்ரெடி qatar வந்தவங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரிஞ்சிருக்குமா இருக்கும். எனக்கு இது புதுசான ஒரு விஷயம்னதால நான் வந்து இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அப்படியே இந்த மாலை வந்து கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்ததுக்காக வேண்டி ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வீட்டை தான் போக போகிறோம். ஸோ qatar வந்து ஃபஸ்ட் டே எனக்கு இந்த மாதிரி தான் போயிருந்துச்சு. இந்த வீடியோ இவ்வளவு தான். இந்த வீடியோ இறுதி வரை பார்த்துட்டு இருக்கிற உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவுமே நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் Family க்குமே ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு பதிலாக இந்த வீடியோ ரொம்பவுமே போராக இருந்துச்சுன்னு சொன்னால் வெரி சாரி. இது மாதிரியான இன்னும் ஒரு புது வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Until then, take care, bye.